HELLO MACHAN, இது எந்த ஊருன்னு தெரியுமா? கொம்மாதுறையா மச்சான். அந்த ஆட்டோவில் அங்கேயும் போகுது, செங்கலடிக்கு போகுதா மச்சான். அதே மாதிரி இந்த பக்கம் எங்கேயும் போகுது மச்சான். பந்தாரம் மூல கலர் லைட் சிக்னல் தெரியுது, அது கெம்பஸ். சரியா மச்சான்? ரெண்டு பக்கம் இருக்கான் கெம்பஸ். ஓ மச்சான், இது என்னன்னு சொன்னா மச்சான், மந்திரிக்கா நம்ம இந்த கடையை கொடுக்க போறாங்களா மச்சான். பெரிய கடையா மச்சான். கடைக்கு பின்னால ரூம் இருக்கா, மேலுக்கு ரூம் எல்லாம் கட்டி வச்சுக்காங்களா. மேலுக்கு வேலை முடியல மச்சான். சரியா? கீழுக்கு எல்லாம் வேலையை முடிஞ்சிருக்கு. தேவைப்படுறாங்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம். ஓ எப்படி வாங்க மச்சான் பாப்போம். நம்ம கடையை சட்டப்படியான இடத்துல இருக்கு மச்சான். எல்லாம் பஜார் மாதிரி இருக்கு. சரியா? கொம்மாதுறையில நல்ல ஒரு இடம், தேவைப்படுறாக்கள் எடுக்கலாம். வாங்க காட்டுறேன் பாருங்க மச்சான். இஞ்சால ஆல்ரெடி கண்ணாடி பிட்டிங்க, கொத்து கொத்து போடுற ரைஸ் போடுற இடம் சரியா? கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ரூம் ஒன்று இருக்கு மச்சான். முன்னுக்கு முன்னுக்கு சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்காம. லைட் இல்லையா இதுல? கரண்ட் இல்லையா மச்சான்? நம்மளோட நாட்டு நிலவரத்துல பின்னால கரண்ட் இருக்காம. அதே மாதிரி மச்சான் இதுல இருந்து சாப்பாடு முன்னுக்கு வருமா? நல்லா ஆர்டர் பண்ணி எடுக்கலாம். ஹோட்டல் தேவைப்படுறாக்கள் எடுக்கலாம். வாங்க வாப்பம், பின்னுக்கு நிறைய இருக்கான் ரூம். இந்த வழி ஒழுங்கா வழி இருக்கா மச்சான். சரியா? கிட்டத்தட்ட இது வந்து கடை வந்து இருபது அடியும் நீளத்தில் நூறு அடியும் இருக்கு. அதே மாதிரி இது வளவு காணியை சொல்ல போனால் மொத்தத்தில் பத்து பேஜஸ் பத்து பேஜஸ் பாருங்க எப்படி அடிச்சிருக்காங்கன்ட்டு. இதுலேயே ஒரு ரூம் சரியா மச்சான்? இந்த பாருங்க, இதில் வந்து சமைச்சு எல்லாம் பாருங்க. ரைஸ் குக்கர் எந்த பெரிய சட்டி. அதே மாதிரி கழிவு கிழிவி பாத்திரம் கழுவுறதுக்கு பெரிய ஒரு பாத்ரூம் மாதிரி செட் ஆகிருக்காங்க. இது ஒரு அறை மச்சான், முன்னுக்கு ஒரு அறை, இது ஒரு அறை. அதை விட இதுவும் ஒரு லொக்கா இருக்கு மச்சான், துறப்ப காணாமாம் சரியா? அதே மாதிரி இஞ்சாலையும் ஒரு அறை இருக்கு மச்சான். இது இருட்டா இருக்கு மச்சான். இந்த பக்கம் லைன் கொடுக்கலையா, வேலைப்பாடு இருக்கு மச்சான். இதுக்குள்ளேயும் சமைக்கலாம். ஆ சமைக்கலாம் மட்டும் இல்லை மச்சான், பெட்ரூமா ஆல்ரெடி ஆல்ரெடி பாத்ரூம் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. சட்டப்படியான இடம். மேலுக்கு வர்றதுக்கு சீடிப்படி இருக்கா. இந்த பக்கம் டொய்லெட் இருக்கு மச்சான். அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு குளிக்கிற பாத்ரூமா சரியா மச்சான். பின்னால் இட வசதி இருக்கு. கிணறு கிணறு சேஃப்டியாக வச்சிருக்கிறாங்க மச்சான். தேவையான ஆக்கள் எடுக்கலாம். மேலுக்கு காட்டுறோம், வாங்கலாம். மேலுக்கு பார்ப்போம் எப்படி இருக்கான்ட்டு. இந்த பாருங்க மச்சான், எல்லாம் கட்டின மாதிரி ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க சரியோ. அதே மாதிரி முன்னுக்கு நிறைய அறையல் இருக்கு. இது வந்து மச்சான் ரெண்டு புலவருக்கு ஏற்ற மாதிரி அப்ரோலிக்கு நீ மூணாவது புலவர் வேணுமென்றாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். பெரிய பெரிய ரூம் மச்சான் சரியா. இது அதையோட ஒன்று ரெண்டு மூணு, அதோட இஞ்சாலும் நாலு நாலு ரூம் மச்சான். ஓகே, ஓகே மச்சான், மொத்தத்தில் இது பெரிய பெரிய ரூம். இதே மாதிரி பெரிய பெரிய ரூம் மேலுக்கு நாலு ரூம் வச்சிருக்கிறாங்க. சரியா மச்சான்? சட்டப்படியான இடம் மந்தாரமூல கெம்பசிக்கு பக்கத்தில் இருக்கு. அங்கால செங்கல் அடி நல்ல பஜார் ரோடாம். சரியா மச்சான்? இது கடை நீளம் சொல்ல போனா நூறு அடி, அகலத்தில் இருபது அடி, மொத்தத்தில் பேச்சஸ் வந்து பத்து பேச்சஸ். சரியா மச்சான்? இது ஓனரை நம்பரை போடுறேன்னா தொடர்பு கொள்ளுங்க. எவ்வளோ அவங்களோட பேசி கொள்ளுங்க. சரியா மச்சான்? ஷேர் பண்ணுங்க அந்த வீடியோவை.